வணக்கம். பாகம் 15, மக்கள் கூட்டாட்சி. பாகம் 15இல் மக்கள் கூட்டாட்சி வட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம், மக்கள் கூட்டாட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம் ஆகியவற்றை பற்றி பார்க்கலாம். 2. மக்கள் கூட்டாட்சி வட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். 30 மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பாளர்கள் உட்கொண்டது வட்ட ஒருங்கிணைப்பு அமைப்பாகும். 30 மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்கு உட்பட்ட மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பாளர்கள் நீங்கலாக மக்கள் சேவை செயல்பாடுகள் கொண்ட மைய தேர்வுக்கான கல்வித் தகுதியுடைய ஒரு வட்ட மைய ஒருங்கிணைப்பாளர், ஒரு சட்ட வல்லுநர், ஒரு உதவியாளர் என 3 மைய பொறுப்பாளர்கள், 30 மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒன்று கூடி 10 உறுப்பினர்கள் வீதம் தனித்தனியாக கூடி மைய பொறுப்பாளர்களை தேர்வு செய்ய ஒரு உறுப்பினரை மட்டும் பொறுப்பாக்கப்பட வேண்டும். பொறுப்பாக்கப்படும் 3 உறுப்பினர்களும் ஒன்று கூடி மைய பொறுப்பாளர்களை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின்னர் மையம் ஒரு இராணுவ பணியாளர், ஒரு காவல் பணியாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும். மையம் 3 நபர்கள் இராணுவ பணியாளர், காவல் பணியாளராக 5 பேர்களை கொண்டது ஒரு வட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகமாகும். ஆக 5 பேர்களை கொண்டது வட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம் ஆகும். ஆக 35 உறுப்பினர்களை கொண்டது வட்ட ஒருங்கிணைப்பு அமைப்பாகும். வட்ட மைய ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் ஆவார். பொறுப்பாக்கப்படும் மையமாகிலும் நிர்வாகமாகிலும் மீண்டும் தேர்வுக்கான காலகட்டம் எதுவுமில்லை. ஏனெனில் வட்ட ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள் பெரும்பான்மையுடன் மைய நிர்வாக பொறுப்பிலுள்ள எவரையும் விடுவிக்கவும் புதிதாக சேர்க்கவும் முழு அதிகாரம் உள்ளது என்பதால் காலகட்டம் எதுவும் தேவையற்றது. மக்கள் செயல்பாடுகள் 30 மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்கும் மத்தியில் அமைய வேண்டும். 3. மக்கள் கூட்டாட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம்.
மக்கள் கூட்டாட்சி வட்ட மைய ஒருங்கிணைப்பாளர்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு அமைப்பு உறுப்பினர்கள் ஆவார்கள். மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்ட ஒருங்கிணைப்பாளர்களும் ஒன்று கூடி அதில் 10 உறுப்பினர்கள் வீதம் தனித்தனியாக கூடி ஒருவரை மட்டும் மாவட்ட மையம் தேர்வு செய்ய பொறுப்பாக்கப்பட வேண்டும். பொறுப்பாக்கப்படும் எண்ணிக்கை கொண்டவர்கள் ஒன்று கூடி அந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட எந்த மைய நிர்வாக பொறுப்பிலும் இல்லாத மக்கள் சேவை செயல்பாடுகள் கொண்ட மாவட்ட மைய தேர்விற்கான கல்வி தகுதியுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு சட்ட வல்லுநர், ஒரு உதவியாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும். அதுவே மக்கள் கூட்டாட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு மையமாகும். பின்னர் மையம் ஒரு இராணுவ பணியாளர், ஒரு காவல் பணியாளர் தேர்வு செய்து கொள்வார்கள். ஆக 5 நபர்கள் கொண்டது மக்கள் கூட்டாட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகமாகும். மாவட்ட மைய ஒருங்கிணைப்பாளர் மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினராவார். மாவட்ட செயலகம் மாவட்டத்தின் மத்தியில் அமைய வேண்டும். மக்கள் கூட்டாட்சி மாநில ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம், தேசிய ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம் பற்றி அடுத்த வெளியீட்டில் 16வது பாகத்தில் பார்க்கலாம். அனைவரும் எங்கள் வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்க உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அனைவரும் தொடர்ந்து படித்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.